எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணக்கூடிய முக்கியமான நியூஸஸ் வந்து பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து கேப் அப்பாக ஓப்பன் ஆனால் கூட NIFTY வந்து ஃபைனலாக க்ளோஸ் ஆகும்போது ஒரு பியரிஷ் கேண்டலாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இது முக்கியமான ரீசன், ஃபெட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் 17-18 வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டெசிஷன் தான் மார்க்கெட் வந்து ஓவரால் இது வரைக்கும் ரைஸ் ஆனது. ஏன்னா 25 பைசா வந்து ஃபெட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைப்பாங்க, அட்லீஸ்ட் 25 பைசா வந்து குறைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இது வந்து ஃபர்ஸ்ட் ரீசன். இது குளோபல் மார்க்கெட்டே இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் மூவ் ஆகுது. ரெண்டாவது, இன்னைக்கு பர்டிகுலராக வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆயிருக்கு. முக்கியமாக கவர்மெண்ட் வந்து ஒரு 2 lakh crore 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து ஜெட் விமானங்களை வந்து, அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து விமானங்கள் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. குறிப்பாக இதில் பார்த்துருவோம், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல், BEML, Cochin shipyard, இதெல்லாமே இந்த மூணு ஸ்டாக்குமே வந்து ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆயிருக்கு. இது செகண்டு. தேர்டு வந்து RELT, real estate investment trust. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து like real estate investment trust வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி பொதுமக்கள்கிட்ட உள்ள பணத்தை அவங்க பங்குச்சந்தை மூலியமா ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து வரக்கூடியதை வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. லைக் வந்து ஒரு ஃபேர்ம் மாதிரி இருந்தது, ஒரு கம்பெனி மாதிரி இருந்தது. கம்பெனி எப்படி பண்ணுவாங்க அதை மாதிரி இருந்தது. இப்போ கம்பெனி ஆர் மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி இருந்தது. இப்போ வந்து அதை எக்விட்டி மாதிரி கொண்டு வராங்க. ஸோ that வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் ஈஸியாக இந்த மணி இன்ஃப்ளோ எக்ஸிட் வந்து பண்ணலாம். ஸோ இதனால வந்து SEBI வந்து கொஞ்சம் ரீஃபார்ம் பண்ணியிருக்காங்க அந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டை. ஸோ இது வந்து ரியாலிட்டி செக்டாருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ். இன்னைக்கு வந்து ரியாலிட்டி செக்டார் வந்து பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு, உயர்ந்திருக்கு. ஓகே, ஷார்ட் டேர்மில் இந்த ஒரு அப்சைட் ரிவர்ஸ் வந்து நடக்கலாம். முக்கியமாக ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ஸில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. ஓவரால் NIFTY யை பொறுத்தளவுக்கு நம்ம டெக்னிக்கலாக வந்து பார்க்கும்போது இந்த ஒரு ரீஜனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் ஓவரால் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துருந்தோம், 25,150க்கும் 24,500க்கும் இன்பிட்வீனில் தான் என்டையர் ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸும் நடந்துகிட்டு இருக்கு. லைக் வந்து இந்த மாதிரி ஓவராலாக ஆல்ரெடி நமக்கு வந்து பிரேக் அவுட் ஆனால் கூட இந்த இடத்துல ஒரு ரேஞ்ச் பவுண்டு தான் நடக்குது. ஓகே, இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்ட் தான் நடக்கு. அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 1 வீக் கேண்டில் வந்து 25,150க்கு மேலே க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகும். ஓகே, ஃபர்தராக இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகும். ஸோ 25,150 வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி இங்கே பாட்டம்ல இருந்து இங்கிருந்து ரைஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்டையும் பாருங்க. ஸோ இது பிரேக் அவுட் ஆகும்போது அடுத்து என்ன நடக்கும்னா இந்த சைக்கிள் அப்படியே கண்டினியூஸாக கீழே ஃபால் ஆகிடும். ஸோ டே வைஸாக இருக்கக்கூடிய இந்த பாட்டம் டு பாட்டம் இந்த ட்ரெண்ட் நம்ம போட்டு பார்ப்போம். ஹவர்லிலேயோ இல்லை 4 ஹவர்லேயோ வச்சு போட்டு பாருங்க. ஏன்னா இந்த ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு பிரேக் அவுட் ஆயிடுச்சு அடுத்துனா அடுத்து திரும்பியும் வந்து 24,500 24,550 வரை ஃபால் ஆகிடும். ஸோ இங்கேருந்து ரைஸ் ஆக பாருங்க இந்த ட்ரெண்டு. இதனுடைய நெக்ஸ்ட் சப்போர்ட் வந்து என்ன உங்களுக்கு 24,995 ஆறு 24,990. ஸோ இந்த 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 லெவல் மட்டும் கட்டாயி ஒரு 1 டே கேண்டில் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னாலும் ஃபர்தராக நெக்ஸ்ட் சப்போர்ட் எங்கே வந்து நிற்கும்? 24,450 வந்து நிற்கும். 450லேருந்து 420 வரைக்கும் வந்து நிற்கும். ஓகே, இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். நான் வச்சிருக்க வந்து H4ல் வந்து வச்சுருக்கேன். Okay fine. Next bank Nifty வந்து பார்ப்போம். இப்போ நான் பேங்க் நிஃப்டியில் வச்சிருக்கிறது வந்து 1 hour time ஃப்ரேமில் வச்சுருக்கேன். ஓகே, ஓவரால் மார்க்கெட் வந்து இந்த இது பேசிஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு கூட மார்க்கெட் வந்து பீக்கில் போயிட்டு எங்கே வந்து க்ளோஸ் ஆகிருக்குல பாருங்க. கரெக்டாக வித்தின் இந்த ஜோனில் இருக்கா? சரி, டாப்ல அப்சைடு போக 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 கரெக்டாக அப்படியே ஷ்ரிங்க் ஆகுது பாருங்க. சி, இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் டச் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே ஃபால் ஆயிருக்கு. இதே ரெசிஸ்டன்ஸ் இங்கேயும் ஃபால் ஆயிருக்கு, இப்பயும் இங்கே ஃபால் ஆயிருக்கு. So down side break out ஆச்சு அப்படின்னா இன்னுமே ஃபால் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகே, இந்த டவுன் சைடு சப்போர்ட்டையும் நம்ம பார்த்துடலாம். என்ன சப்போர்ட் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். டவுன் சைடு சப்போர்ட்டுங்கிறது 54,810. இந்த ஜோன் வந்து டவுன் சைடு சப்போர்ட். இது பிரேக் அவுட் ஆகி க்ளோஸ் ஆச்சு, பிலோவில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இன்னுமே, ஏன்னா இந்த மாதிரி ஷ்ரிங்க் ஆகுறது எப்போதுமே ஷார்ப்பாக ஃபால் ஆகிடும். ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நீளமாக போயிட்டே இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி குறைஞ்சிட்டே இருக்கும், அப்படியே சின்ன சின்னதாக ஆகிட்டே இருக்கும், வால்யூமும் குறைஞ்சிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக ஏதாச்சும் ஒரு பக்கம் அப் சைடோ இல்லை டவுன் சைடோ பிரேக் அவுட் ஆகிற பக்கம் ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆகிடும். ஓகே, இதையும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சென்செக்ஸ் வந்து பார்ப்போம்.
நெக்ஸ்ட்டு சென்செக்ஸ் வந்து பார்க்கும்போது சேம் சென்செக்ஸும் நிஃப்டியும் ஒரே மாதிரி தான் ட்ரேட் ஆகும். பாட்டமில் வந்து டபுள் பாட்டம் எடுத்திருக்கு இந்த ரீஜனில். அதே போல் டாப்லையும் இந்த இடத்துல பாருங்கள், லைக் வந்து இந்த ரீஜன் வந்து ஒரு ரெசிஸ்டன்ட் ரீஜன். ஸோ 82,300க்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக அப்சைடு வந்து ரைஸ் ஆகும். இது வந்து கம்ப்ளீட்லி ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் தான். சரி, இப்போ இங்கேருந்து ரைஸ் ஆகுது இல்லையா, இது திரும்பவும் ஃபால் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த H4ல் வச்சுக்கோங்க. H4ல் வச்சுட்டு இங்கே பாட்டம்ல இருந்து ரைஸ் ஆகக்கூடிய இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த பாட்டம் சப்போர்ட்டுங்கிறது 81,570. இதை உடச்சி ஒரு 4 ஹவர் கேண்டில் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக திருப்பியும் இந்த டவுன் சைடு சைக்கிள் வந்து கண்டினியூ ஆகும். 79,850 வரைக்கும் வந்து ஃபால் ஆகிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சப்போர்ட் நாளைக்கு இன்கேஸ் கீழே ஃபால் ஆச்சுன்னா பெஸ்ட் சப்போர்ட் 81,585, 585, 580ங்கிறது வந்து ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். நான் இப்போ வச்சிருக்கிறது வந்து 4 ஹவர்ஸ் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். மார்க்கெட் வந்து இன் பிட்வீனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 81,550லேருந்து சப்போர்ட்டாகவும் அப்சைட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 82,230. ஓகே, அப்சைட் இந்த ஜோனுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் போட்டுட்டு நம்ம ட்ரேட் பண்ணணும், ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ணணும். இதை தெரிஞ்சிட்டனாலே உங்களுக்கு வந்து சைக்காலஜிக்கலாக ஸ்டேபிளாக இருக்கும், ஒரு தைரியமாக இருக்கும். ஓகே, சைக்காலஜிக்கலாகவும் இல்லை ட்ரெண்டு பேஸ்டு ட்ரேட் செட்டப்பு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணணும், இந்த வாரம் வீடியோ போஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் செப்பரேட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீக்லி வீடியோஸில் ட்ரேட் செட்டப் அண்ட் லெவல்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து செப்டம்பர் 17th start ஆகுது. One day technical work shop வந்து அக்டோபர் 12th வந்து நெக்ஸ்ட் மந்த் இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு ரஷ்யாவுடைய இந்த ஆயில் ரிஃபைனரியை வந்து யுக்ரைன் தாக்கியிருக்காங்க. ஸோ இதனால வந்து க்ரூட் ஆயிலினுடைய அந்த ஃப்ளோ வந்து பாதிக்கப்படுது. இதனாலையும் க்ரூட் ஆயில் வந்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. க்ரூடை பொறுத்தளவுக்கு பாட்டம் சப்போர்ட் இந்த இடத்துல ஆல்ரெடி டபுள் பாட்டம் சப்போர்ட் எடுத்து அப்சைடு வந்து ரைஸ் ஆகுது. இந்த ஜோன் வரைக்கும் அப்சைடில் ரைஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, க்ரூடு வந்து லைக் வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் மாதிரி ஃபார்ம் ஆகுது பாருங்க. இங்கே வரைக்கும் வந்து ஃபால் ஆகி அகெயின் திரும்பியும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லை, க்ரூட் ஆயில் வந்து லைக் வந்து ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆகுது பாருங்க. ட்ரெடிஷ்னல் அனாலிசிஸில் See, cup and handle மாதிரி ஃபார்ம் ஆகுதா? அப்சைடு பிரேக் அவுட் ஆகிட்டு அகெயின் அப்சைடு பிரேக் அவுட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த கப் அண்ட் ஹேண்டில் அப்சைடு ரெசிஸ்டன்ஸுங்கிறது 56,300 இருக்கும். ஃபர்தராக இது பிரேக் அவுட் ஆகும்போது இன்னும் ரைஸ் ஆகும். இனிஷியல் ரெசிஸ்டன்ஸ் வந்து 5630. அதே போல கோல்டை பொறுத்தளவுக்கு 1,09,300 இந்த லெவலுக்கு மேலே அட்லீஸ்ட் ஒரு வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆகணும்னு பார்த்தோம். ஓகே, அட்லீஸ்ட் 1,09,300 இந்த லெவலுக்கு மேலே வீக்லி கேண்டில் வந்து க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக ரைஸ் ஆகும். ரைட் நோ 1,09,500 இந்த லெவலில் ட்ரேட் ஆகுது. இந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னாலே மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக போகுதுங்கிற சைன் எடுத்துக்கலாம். வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆகணும். ஏன்னா சடனாக வந்து இப்போ ஃபெட் ரேட் கட் வந்து பண்ண போகிறாங்க. ஓகே, சடனாக வந்து ஃபால் ஆகலாம். வீக்லியில் க்ளோசிங் வந்து 1,09,300க்கு மேலே இருந்தது அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவ் சைனாக நம்ம எடுத்துக்கலாம். ஓவரால் பீக்கில் இருக்குது. கீழே ஃபால் ஆச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5000 பாயிண்ட் வரைக்கும் ஃபால் ஆகலாம். Okay, fine. Thank you all of you. உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.